தந்தை பிரான் வெகுண்டான் தக்கன் வேள்வியை வெந்தழல் ஊடே புறப்பட விண்ணவர் முந்திய பூசை முடியார் முறைகெட்டு சீந்தினர் அண்ணல் சினம் செய்த போதே. தாட்சாயினியாக பிறந்த பார்வதி தேவியின் தந்தை ரட்சன். இவன் பிரம்மன் மகனாவான். இங்கே தந்தை பிரான் என்றது தனது தந்தைக்கு தந்தையாகிய பிரம்மனுக்கும் தலைவனான சிவபெருமானை. தக்கன் தான் செய்த வேள்விக்கு சிவபெருமானை அவிர்ப்பாகம் கொள்ள அழைக்காது அவமதித்தான். இதனால் சிவபெருமான் கோபம் கொண்டான். வேள்வியை அழிக்க புறப்பட்டான். வெந்தழல் ஊடே புறப்பட்ட விண்ணவர் வேள்வி தீயில் வெளிப்பட இருந்த வானுலகத் தேவர்கள் முந்திய பூசை முடியார் மேற்கொண்ட வேள்வி பூசையை நிறைவு செய்ய முடியாதவர்களாகி முறைகெட்டு சிந்தினர். தறிகெட்டு தலை தெறிக்க ஓடினர். அண்ணல் சினம் செய்த போது சிவபெருமான் கோபம் கொண்டதாலேயே வெந்தழல் வேள்வி பெருந்தீ முறைகெட்டு நிலைதடுமாறி சிந்தினர், கலைந்தனர்.